சென்னை மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 9 மீனவ கிராம மீனவர்களின் வாழ்வாதாரத்தை சிதைக்கும் வகையிலான திட்டங்களை விளம்பர திமுக அரசு செயல்படுத்த முனைப்பு காட்டுவது மீனவ மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மீனவர்களின் வாழ்வாதாரத்தை சிதைக்கும் திட்டங்கள் என்னென்ன, இந்த திட்டங்களால் மீனவர்களுக்கு ஏற்படும் பாதிப்புகளை கேட்டால் திடுக்கிட வைக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். திமுக அரசு ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதல் மீனவ மக்கள் சமநிலையற்ற கடலில் வாழும் நிச்சயமற்ற வாழ்க்கையே சமநிலையான நிலப்பரப்பிலும் வாழும் நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இந்திய தீபகற்பத்தில் வங்காள விரிகுடா முதல் அரபிக்கடலை தழுவி சுமார் 1076 கிலோமீட்டர் நீளம் தமிழக கடற்கரை பரந்து விரிந்து கிடக்கிறது. தமிழக கடற்கரையில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் உள்ளனர். இவர்களில் 1 லட்சத்திற்கும் மேற்பட்டோர் நேரடி மீன்பிடி தொழிலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்திய நாட்டின் மீன் உற்பத்தியில் 10 முதல் 12% வரை தமிழக கடற்கரையில் இருந்து கிடைக்கப்படுகிறது. இப்படி பாரம்பரிய மிக்க மீனவர்களின் வாழ்வாதாரத்தை முடக்கும் வகையில் பல திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்த முனைப்பு காட்டுவதாக வேதனை தெரிவிக்கின்றனர் மீனவ சமுதாய மக்கள். சென்னை மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நொச்சிக்குப்பம், டுமில்குப்பம், நம்பிக்கை குப்பம், முள்ளி மாநகர், ஸ்ரீனிவாசபுரம் உள்ளிட்ட மீனவ கிராமங்களில் ஆயிரக்கணக்கான மீனவ குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். நீதிமன்ற உத்தரவின்படி லூப் சாலையில் உள்ள கடைகளை போக்குவரத்து நெரிசல் காரணம் காட்டி அப்புறப்படுத்திவிட்டு மெரினா கடற்கரை முதல் பட்டினம்பாக்கம் கடற்கரை வரையில் நீலக்கொடி திட்டத்தை செயல்படுத்த திமுக அரசு முயற்சித்து வருகிறது. இந்த திட்டம் செயல்பாட்டிற்கு வந்தால் கடற்கரையில் படகுகளை நிறுத்தவோ அந்த பகுதிக்குள் மீனவர்கள் செல்லவோ முடியாது. இது இந்த பகுதி மக்களை வெளியேற்றுவதற்கு மறைமுகமாக எடுக்கும் நடவடிக்கை என்று குற்றஞ்சாட்டுகின்றனர் மீனவ மக்கள். சென்னை பெசன்ட் நகர் கடற்கரையிலிருந்து ஸ்ரீனிவாசபுரம் பகுதியை இணைக்கும் புரோக்கன் பிரிட்ஜ் பாலம் திட்டத்தை செயல்படுத்த 2006 முதல் 2011 ஆண்டு வரையில் ஆட்சியில் இருந்த திமுக அரசு முயற்சித்தது. அதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்து பெசன்ட் நகரில் மீனவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இடைப்பட்ட ஆண்டு அதிமுக ஆட்சி வந்தபோது கிடப்பில் போடப்பட்டது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் திமுக ஆட்சி அமைந்திருக்கும் நிலையில் இந்த திட்டத்தை தொங்கு பாலம் வடிவில் மீண்டும் செயல்படுத்துவதற்கு மாநகராட்சி நடவடிக்கை எடுத்து வருகிறது. இது வாழ்வாதாரத்தை பாதிக்கும் வகையில் இருப்பதாக குமுறுகின்றனர் அந்த பகுதி மீனவர்கள். மீனவ மக்களுக்கு அதை செய்கிறோம் இதை செய்கிறோம் என பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி வீசி மக்களை ஏமாற்றி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு எந்த ஒரு தேர்தல் வாக்குறுதிகளையும் நிறைவேற்றாமல் மீனவ மக்களுக்கு எதிரான திட்டங்களை செயல்படுத்தவே திமுக அரசு ஆர்வம் காட்டுவதாக குற்றஞ்சாட்டுகின்றனர் மீனவ சமுதாய மக்கள். நிலத்தில் சமநிலையான வாழ்க்கையை வாழ்வதற்காக கடலில் புயல் மழை என பாராது அயராது உழைத்து வரும் மயிலாப்பூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மீனவ கிராமங்களைச் சேர்ந்த மக்களை பாதிக்கும் நீலக்கொடி திட்டம், தொங்கு பாலம் போன்ற திட்டங்களை கைவிட வேண்டும் என்று மீனவ மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மக்கள் நலனுக்காகத்தான் திட்டங்களையே தவிர திட்டங்களுக்காக மக்கள் அல்ல என்பதை உணர்ந்து ஆக்கப்பூர்வமான திட்டங்களை திமுக அரசு செயல்படுத்த வேண்டும் என்பதே மீனவ மக்களின் கோரிக்கையாக உள்ளது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.